Virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு வாக்களித்த மக்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி நன்றி தெரிவித்தார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே ஆத்திப்பட்டியில் அதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் யோகா வாசுதேவன் இல்ல திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் மணமக்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தினார். இதைத் தொடர்ந்து விழாவில் பங்கேற்ற கழக பொதுச் செயலாளருக்கு திருமண வீட்டார்கள் வீரவாள் வழங்கி கௌரவித்தனர். இதையடுத்து விழாவில் பேசிய அவர், கழகம் ஒரு குடும்பம், குடும்பத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தால் எப்படி மகிழ்ச்சி அடைந்திருக்குமோ அந்த மகிழ்ச்சி தற்போது கிடைத்திருப்பதாகவும், நாடாளுமன்ற தேர்தலில் அருப்புக்கோட்டையில் கூட்டணி கட்சியான தேமுதிக பதிமூன்றாயிரம் வாக்குகள் அதிக அளவில் பெற்றதாகவும், அதற்காக அருப்புக்கோட்டை மக்களுக்கு நன்றி என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர்கள் மாஃபா பாண்டியராஜன், திண்டுக்கல் சீனிவாசன், கடம்பூர் ராஜு, நத்தம் விஸ்வநாதன், பாசறை செயலாளர் டாக்டர் பரமசிவம் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
கழகம் ஒரு குடும்பம். நம் குடும்பத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தால் எப்படி மகிழ்ச்சி கிடைக்குமோ அந்த மகிழ்ச்சி இப்பொழுது அனைவருக்கும் இங்கே கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த குடும்ப நிகழ்ச்சி, அப்படிப்பட்ட குடும்ப நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்வதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதி இருக்கின்றன. அதில் இருநூத்தி பத்து நாலு சட்டமன்ற தொகுதி இருக்கின்றன. அதிலே எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலே சுமார் நாற்பத்தி ஆறு வா நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறோம். அதற்கு அடுத்தது இந்த அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் தான் சுமார் பதினாறாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறோம். நம்முடைய கூட்டணி கட்சி வேட்பாளர் என்றாலும் அருமை சகோதரர் அவர்கள் தேமுதிகவை சேர்ந்தவராக இருந்தாலும் அவரும் நம்முடைய இயக்கத்தைச் சேர்ந்தவரை போல நீங்கள் இரவென்றும் பகலென்றும் வராமல் நம்முடைய கூட்டணி வேட்பாளர்களுக்காக உங்களுடைய உழைப்பை கொடுத்து இங்கே இந்த அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலே ஆறு சட்டமன்ற தொகுதி இருந்தாலும் இந்த சட்டமன்ற தொகுதியிலே கூடுதலான வாக்குகளை பெற்று தந்திருக்கின்றார்கள். அதற்கு நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்காக பாடுபட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து இன்றைக்கு மணமக்கள், நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இங்கே இரண்டு குடும்பமே ஒரு சிறப்பு வாய்ந்த குடும்பம், நன்மதிப்பை பெற்ற குடும்பம். அப்படி குடும்பத்தைச் சேர்ந்த அந்த குடும்பத்தில் இருக்கின்ற மணமகன் மணமகள் இருவரும் இன்றைக்கு திருமணம் நடைபெறுகின்றது. இந்த திருமணம் இனிதே நடந்து முடிந்து அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று மீண்டும் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி.